தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட கணக்கு, தொழில் சம்பந்தப்பட்ட உத்தரவு கேட்க வந்திருக்கேன், பார்க்க வந்திருக்கேன், நாடி வந்திருக்கிறேன். என்ன ஊர், என்ன தேசம், எங்கிருந்து ஐயா வந்திருக்கேன்?
திருச்சி மாவட்டம் நெய்வேலி.
கை நல்லா நீட்டாயா? 1 2. நீ உழைக்கிறாயா? நீ கஷ்டப்படுற,
ஆமாம்.
உனக்கு யார் இருக்கிறா? பேச என்கிட்ட பதில் சொல்லு.
யாரும் இல்லை, நான் ஒரு ஆள் தான் கஷ்டப்படுறேன். ஒத்தாசை எனக்கு யாரும் இல்லை.
கணவர்
வீட்டில் இருக்காரு.
பேருக்கு தான்.
ஆமாம்.
உன்னை புரிஞ்சிக்கிறதுக்கு யாரும் இல்லையே, உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லையே.
ஆமாம். ஆமாம்.
அடுத்த மர நிழல்ல வாழ்கிற நிலைமை தானே இப்போ நீ வாழ்ந்துட்டு இருக்கிற.
ஆமாம்.
அடுத்தவங்க நிழல்ல தான் நீ வாழணும்.
ஆமாம்.
புருஷனோட நிழல்ல உன்னால் வாழ முடியாது.
ஆமாம்.
பிள்ளைங்களுக்கோசரம் தான் இந்த வாழ்க்கையை எடுத்திருக்கிறேன்.
ஆமாம்.
பிள்ளைங்களுக்கோசரம் தான் இந்த பொழப்பும் பொழைக்கிறேன். உனக்கோசரமோ சுய புத்திக்கோசரமோ உன் நல்லா இருக்கணுக்கோசரமோ உன் துணிமணிக்கோசரமோ நீ வாழல.
ஆமாம்மா.
இந்த பொழப்பை நீ கையில் எடுத்துக்கல.
ஆமாம்மா.
நம்ம புருஷன் கையிலாவாதவன்.
ஆமாம்.
நம்ம இன்னைக்கு ஒரு அடுத்தவனை நம்பி நம்ம இன்னைக்கு வாழ்கிறோம். நம்ம பிள்ளைங்க நல்லா வாழட்டும்.
ஆமாம்மா. ஆமாம்.
அவங்ககிட்ட சொத்துக்கு ஆசைப்படலை, அவங்ககிட்ட பணங்காசுக்கு ஆசைப்படலை.
ஆமாம். ஆமாம்.
என் பிள்ளைங்க பேர் சொல்ல ஒருத்தன் வேணும்.
ஆமாம்.
என்னை 10 பேர் பல விதம் பேசுகிறான், 10 பேர் நாக்கில் மேலே பல்ல போட்டு என்னை அசிங்கமாக நினைக்கிறான்.
ஆமாம். ஆமாம்.
அந்த இடத்துல அவன் என்னை தட்டி கேட்பான்.
ஆமாம்.
என் புருஷனை ஆம்பளைன்னு சொல்கிறதுக்கு வழி இல்லை, வாழ்த்தன்னு சொல்கிறதுக்கு எனக்கு கெதி இல்லை, இன்னைக்கு தாய் விட்டு போகிறதுக்கு வழி இல்லை, புகுந்த வீட்லேயும் நிம்மதி இல்லை.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
ஏதோ ஒரு பொழப்படுத்து பண்ணுறேன், ஏதோ ஒரு பொழப்படுத்து செய்கிறேன்.
ஆமாம். ஆமாம்மா.
என்னை நீ கட்டி காப்பாற்று, கடைசி வரைக்கும் எனக்கு இந்த வாழ்க்கையை கொடு, நான் நிம்மதியாக பொழைக்கணும்.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
எனக்கு தெரிஞ்ச வாழ்க்கையை நான் எடுத்து பண்ணுறேன்.
ஆமாம்மா.
தெரிஞ்ச பொழப்பை நான் வெளியே சொல்ல முடியாமல் சொல்கிறேன். உனக்கு தெரிஞ்ச பொழப்பை நான் பண்ணுறேன்.
ஆமாம். ஆமாம்மா.
எனக்கு இதில் 10 ரூபா லாபத்தை கொடு.
ஆமாம்மா.
என்னை 10 பேர் பல்லு மேலே நாக்கு போட்டு பேசுகிற வாழ்க்கையை கொடுத்துறாத, நான் செத்து கூட போயிடுவேன்.
ஆமாம்மா. ஆமாம்.
அப்படிலாம் முடிவெடுத்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
ஆமாம்மா.
இதில் எந்த எதிரியும் கிடையாது, எந்த இடைஞ்சலும் வராது.
சரிம்மா. சரிம்மா.
தலைக்கு வர ஆபத்து தலைப்பாக்கு விலக்கி விட்டு காப்பாற்றி கொடுக்குறேன்.
ஆமாம்மா. வேலைக்கு ஒரு பக்கம் போகலான்னு இருக்கோம்மா.
வேணாயா, அவசரப்படாத, அவசரப்படாத, இதனால உனக்கு ஆபத்து வந்துடும்.
ரெண்டு பேருமே போகலான்னு சொல்லி.
அவசரப்படாத.
சரிம்மா.
உன் பேர்,
கிருத்திகா.
உன் கணவர் போட்டு நீ போவாத.
சரிம்மா. சரிம்மா.
பணம் கட்டிட்டேன்னு சொல்லு, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு.
இது வேலைக்கு ஆரம்பிக்கிறதுக்காக பணம் கட்டிட்டோம்மா. அட்வான்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே சேர்த்து கொடுத்துட்டோம்.
என்ன நாட்டுக்கு போகலாம் முடிவு எடுத்திருக்கிறீங்க?
கொரியாம்மா.
1 2. ஒரு பூ ஒன்று சொல்லு.
மல்லிகைப்பூ.
நிறம்?
மஞ்சள்.
தாமதிச்சு தான் போவீங்க, 4 மாதம் ஆகும்.
சரிம்மா. சரிம்மா.
அமுச்சுடுறேன், போய் பொழைச்சிக்கிங்க.
சரிம்மா. சரிம்மா.
அப்படி ஒரு சூடம் கொடுத்தப்பா.